இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உலகளாவிய ரீதியில காதலர் தினம் கொண்டாடினோம்.
அப்போ பைசா சுட்டு கொண்டாடு.
அப்ப நாங்களும் எங்கண்ட வீடியோ மூலமா வந்து அவைக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிற விதமா ஒரு பலகாரத்தோட செய்வோமே ரெண்டு சொல்ல புழுனியலும் வந்து நிக்குது.
இவெல்லாம் காதல் இல்லை, இவள் எங்களை காதலிக்கிறாள் தெரியுமோ?
அப்படியெல்லாம் இல்லையே.
என்ன அது வரும் கணக்கு புளியும் மாவை நாங்கள் தண்ணியை விட்டு கிண்டுற பார்க்க சுடு தண்ணியில் அப்படியே போட்டு அவிக்க நல்ல புளிவாக இருக்கும்.
வந்துட்டு அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
நான் லங்கா.
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் ஒரு வித்தியாசமான பலகாரம் தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். பலகாரம் என்ற பலகாரம் யாழ்ப்பாணத்திலேயே ஒரு ஃபேமஸான பலகாரம்.
ஆ
என்னது அது?
நீ தான் சொல்லு, நீ தானே சொன்ன. நீ அந்த பறையக்கு ஒரு பக்கெட்டு பக்கெட்டாக பண்ணி கொண்டு வர்றது வந்துட்டு சொல்கிறது நல்லா இருக்குது, இதை செய்வோம்.
ம்.
அப்படித்தான் இதுவும் உண்டு. அந்த வட்டம் வட்டமாக அதுக்கு என்ன பேர்?
அது நாங்கள் யாழ்ப்பாணத்துல சொல்லுவோம் பைட்ஸ் என்று சொல்லி வட்ட முறுக்குன்னு சொல்லலாம்.
ஆ வட்டம் இருக்கா?
ம்.
ம் சரி.
ஆனா இது வந்து எப்படின்னா ஒரு அவியல் செய்ய ஒரு வித்தியாசமா செய்வினோம்.
ம்
நாங்கள் இப்ப சரியான வித்தியாசமா செய்ய போறோம். அம்மா அப்படித்தான் செய்து எனக்கு தருவோம். உண்மையா நல்லா இருக்கிறது.
ஆனால் இது மட்டும் சும்மா அது பம்பளைக்கு சொல்கிறாள் ஐயா, நான் ஒரு நாள் அது செய்கிறது சாமினி இது எல்லாத்துலேயும் பேச அவள் தான் செய்கிறது, அவள் தான் செய்கிறது, நானும் தின்பேன்.
அப்ப அவ அதை நேரம் ஒரு ஆள் எனக்கு செஞ்சு வந்திருக்கீங்க. ம்.
இவ்வளவு கொஞ்சம் கூட கொடுக்குறோம், இவ்வளவு கொஞ்சம் கூட கொடுக்குறது, அவளாம் செய்கிறது.
ம். ஆஹா.
அப்போ இன்றைக்கு ஒருக்கா நான் செய்வேன், செய்ய மாட்டேன் இல்லை, செய்வேன், செய்ய தெரியாம கிடக்க செய்வேன், நான் செய்கிறேன். எனக்கு நேரம் இல்லாமல் இதில் மினக்கடுவானே நம்பிட்டு நான்
ம். அப்ப இன்றைக்கு அது ஒரு வீடியோவா எடுப்போம்னு சொல்லி கேட்டபடியா தான் வந்து ஓமன்னு சொல்லி வந்து நிக்கிறா. நாங்க வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
நான் ஆனால் இருக்கிறேன், வந்து நிற்க நான் இருக்கிறேன்.
ஐயோ,
அதுதான் கதை. இப்போ இன்றைக்கு என்ன கிழமை?
இன்றைக்கு வந்து சனிக்கிழமை.
சனிக்கிழமை. சனிக்கிழமை என்ன தேவைக்கு இந்த பலகார சூழல அவளுக்கிட்ட எனக்கு புலங்கையில் ஏதோ விசேஷம் இருக்கு போல எனக்கு.
ம். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உலகளாவிய ரீதியில காதலர் தினம் கொண்டாடினோம்.
அப்போ பைசா சுட்டு கொண்டாடு.
அப்ப நாங்களும் எங்கண்ட வீடியோ மூலமா வந்து அவைக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிற விதமா ஒரு பலகாரத்தோட செய்வோமே ரெண்டு சொல்ல புழுனியலும் வந்து நிக்குது.
ம்.
காதலர் தினம்ண்டா உண்மையாக காதலிக்கிறான்ற ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் படிச்சாலும் காதலிக்கிறதான் காதல் இல்லை. இவள் எங்களை காதலிக்கிறாள் தெரியுமோ?
அப்படியெல்லாம் இல்லையே.
ஆனால் அது சும்மா எழுப்பி எழுப்பி கேட்பாளப்பா, என்ன தண்ணி வைக்கிறது, அப்போ என்ன தண்ணி வைக்கிறது, என்ன கண்ணுக்கு மருந்து விடுறது, அது நான் நிற்கிறேன். இவ்வளோ எல்லாம் வச்சு வச்சு எழும்பி எழும்பி அவ்வளவு காதல் அவளுக்கு. அப்போ ஆனால் என்னில விருப்பம் இல்லை, அது உண்மை. என்னில கொஞ்சம்
மட்டும் மட்டும் தானே.
கொஞ்சம் கொஞ்சம்
நான் இதுக்கு கருத்து சொல்ல போவேல.
அலாம் வந்து ரெண்டு பேருக்கும் நடுவில் கிடக்கும் போன். அலாம் அடிக்கிற எழும்புவேன், பார்த்தால் அலம்பி கொண்டு ஓடும், வந்து விடுவான் கண்ணுக்கு. அப்படி சாவிரவா முழிப்பிருந்து மாற்றி போட்டாள்.
ம்.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் மாறிட்டுது. அது உண்டு.
ம். ரெண்டாவது கிளினிக்ல நல்ல மாதிரி தான் வந்து சொல்லி விட்டவினம்.
நல்ல மாதிரி தான் சொல்லி அப்போ அவள் மாற்றி போட்டால் நான் பகலில் வேணுமெண்டா விடுறது, நான் நித்திரம் முழிச்சு புள்ளவா. அப்போ அவ்வளோ காதல் தானே, அப்போ அதை கொண்டாட தானே வேணும்பட்ட, அப்போ அதை கொண்டாட தானே வேணும். அப்போ பைசா சுட்டு கொடுப்போம்.
நான் அன்றைக்கு பயிற்சி வந்து இனிப்பா தான் வந்து செய்யணும். ஆனா இனிப்பா வந்து இப்போ இறங்குறது குறைவா இருக்கு. வயசு போக போக இனிப்பு பிடிக்காம போகும்.
உண்மை வயசு போட்டுதோ 40 வயசு.
ம். இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துல பென்ஷன் எடுக்க வேண்டிய வயசு வரப்போகுது.
உண்மைதான் வயசு போட்டுது. பாவம்.
ம். சரி, அப்ப வாங்க நாங்க போவோம். என்ன பயிற்சியை சுட்டு தாங்க வேலைக்கு சாப்பிட்றதுக்கு.
நீ தானே பக்கெட்டு, ஒரு பக்கெட் என்ன விலை?
ம். ஒரு பேக்கெட்டு 50 ரூபாய். இங்க இவ்வளவுதான் வரும் அந்த பேக்கெட்ல. அதுலயே காணாம இருக்கும்.
பகடி என்னன்னா காசை கொடுத்து விட்றா, நீ வச்சுக்கொள், எடுக்கக்கூடாது அந்த காசை வை, இந்த பேக்குக்குள்ளே வச்சிருக்கணும் தானே. அப்போ சரி, இந்த 500 ரூபா நீ மாற்றக்கூடாது.
ம்.
பார்த்தா ரோமண்டு சரியா நாங்கள் கண்டுட்டு வேண்டி பக்கெட்டுக்க வச்சு கொண்டு போய் இந்த பேக்கு போய் இதுக்குள்ள வேந்து பார்த்தா 2 வயசு வரும். வேணும்னா எனக்கு கொண்டாந்து எனக்கு கொண்டான் நான்.
ம். அது 500 மாத்திரை இல்லை, பிறகு மேலதிகமாக 100 ரூபா வாங்குவேன் பாருங்க.
அப்போ அதுக்கு அவன் இனி அப்போ 100 ரூபா இல்லை, 100 ரூபா இனிமே இல்லை.
அதுக்குள்ளதான் சொல்றேன்.
அதை சாமானெல்லாம் சேர்த்து வச்சு வேண்டி சுட்டு சாப்பிடலாம்.
அது
என்ன
எல்லாருக்கும் இந்த பழக்கம் இருக்கோ இல்லையோ தெரியா, நாங்களும் இந்த தேத்தண்ணி குடிக்கிறது சரியான கூட. எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் இரவு படுக்கைக்கு கொஞ்சம் குடிச்சிட்டு படுத்தது நித்திர வரும்.
பண்ணா தெரியும் கிடக்கு.
நீங்க சொல்றீங்க, நீங்கள் பிறகு நீங்க திறந்துருவீங்க.
நான் சொல்கிறேன்னா நீ குடிச்சதுன்னா நான் குறை, நான் காட்டுறது குறை, நான் சொல்கிறேன்னா
சாப்பிட்றதை விட தேத்தண்ணி குடிக்கிறது கூட பெட்டியோக்குலாம் குடிப்பேன்.
இப்போ கூட எனக்கு
அது தேவை இருக்கு பிள்ளைகள் சாப்பிட்றத வழியில சொல்ல மாட்டேன்னா.
இல்லை. அப்படி என்று நான் காட்டுறது கூட நீ அப்போ ஆற்றி குடிக்கிறியாகும். நான் ஆற்றிக்க ஒரு கொஞ்சமாக தான் கொடுக்கணும். ஏன்னா தேத்தண்ணில என்ன இருக்குது, அது பெருசாக நல்லதாக இல்லை, சீனியாலும் கூட. அப்போ அதை விடுவான், அதை விடுவான் ஆட்டை.
சரி, அப்ப சரி வாங்க பயிற்சி சுட்டு சாப்பிடுவோம்.
சரி, பயிற்சி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் சாராக்கு ரெண்டாவது பயிற்சி செய்து கொடுக்க போகிறோம்.
ம்.
அப்போ இதுக்கு இந்த வெள்ளமா
நீட்டி சில்லறை எடுத்தாச்சு.
ஒரு சுண்டு எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்.
மற்றது அப்பச்சோடா, உப்பு, தூள், இதுகள் இதுக்கேற்ற அளவு போடலாம்.
ஆ.
இப்போ இந்த நாங்கள் குழைக்க போகிறோமில்லோ, அதுக்கேற்ற அளவு போடலாம்.
ம்.
போட்டுட்டு சுடுவோம்.
சரி.
என்ன இப்போ மா குழைக்கிறதுக்கு தேவையான தண்ணியாக விடுவோம். என்ன
ம்.
சரி,
தண்ணி வந்து சுட வைக்க போறீங்களா?
ஓ தண்ணியெல்லாம் கொதிக்க வேணும்,
ஆ.
பொங்கி கொதிக்கணும்.
ஆஹா. இது மாவு வந்து சில பேர் வாட்டிட்டும் போடுற வேணுமில்ல, அதையும் சொல்லுங்க நீங்க.
அது முறுக்குக்கு
இது போடுறது இல்லையா? அப்படி
இப்போ எல்லாத்துக்கும் போடலாம், வாட்டி போட்டு போடலாம் தானே.
வாட்டி போட்டு போடுறேன்டா எப்படி சேர்த்த இல்லை இல்லை.
அது சும்மா நார்மலாக சுடு தண்ணியை கீழே வச்சுட்டு குழைக்கலாம்.
ம்.
முறுக்கு இருக்கல்லோ, அதுக்கு தான் பாட்டோம்.
ம். ஆஹா.
இப்போ இது கணக்கத்தூள் போடலை நான், இங்கே தேவையான அளவு இதுக்கு காணும்.
ம். இது வந்து நாங்கள் எங்கண்ட வீட்டு சமையலுக்கு பயன்படுத்துகிற தூள் என்ன?
ஓ இது இது இந்த கட்டத்தூள் விற்கிறல்லோ, மிளகாயை அடித்து திரித்து போடுவினோம், அதுவும் போடலாம்.
ஓ. ம். ம்.
அதான் போடணும், அதுவும் போடலாம். மற்றது ஒரு கொஞ்சம் அப்பச்சோடா போடலாம்.
ஆஹா.
இதுக்கு இவ்வளோ அப்பச்சோடா காணும்.
ம்.
இது காணும்.
தண்ணி நல்லா கொதிக்குது. நீங்கள் அந்த தூளை தட்டி விடுங்க, இல்லாட்டி தண்டை வாட்டில் கரையுமா?
அது எல்லாம் போட்டுட்டு தானே தட்ட வேணும். மற்றது உப்பு, இது தூள் உப்பு, அதுக்கு தேவையான அளவு போடுவோம்.
ம். ம்.
கணக்க உப்பு கூடினாலும் சாப்பிடலாம், இல்லை உப்பு குறைஞ்சா சாப்பிடலாம், கூடினா சாப்பிடலாம்.
ஓ.
இப்போ இதுக்கு சில உப்பு காணாதுன்னு சொன்னால் நாங்கள் பேந்து பிரட்டுவோம் இல்லோ, தூள் கொஞ்சம் போட்டு பிரட்டுறாங்க.
பிரட்டுவீங்களோ? ஆஹா.
அப்போக்கே கொஞ்சம் தூள் உப்பை போடலாம் காணாட்டி.
ஆ.
இப்போ நிறைய செய்யல, கொஞ்சம்தான். இப்போ துளாவி கலக்க போகிறோம்.
ஆ. இது வந்து கொஞ்சம் பொருள் தானே?
இது சுகமான வேலை, சுகமான வேலை, மலிவான வேலை. என்ன எங்களுக்கு தின்னோணம் போல கிடந்தா வீட்டில் இருக்கிற சாமானை கொண்டு டக்குன்னு செய்யலாம்.
ம்.
என்ன சொட்டு மினக்கேடு தான். இப்போ புட்டு வளது கண்டா டக்குன்னு குத்தியா விற்கலாமல்லோ.
ஓ.
இது கொஞ்சம் மினக்கேடு, மினக்கேடு.
மினக்கேடு என்ன?
இப்போ இந்த இதை குழச்சி உருட்டி இப்போ இந்த பொரிச்சு அப்படி மினக்கேடு. ஆனால் இதை செய்து ஒரு போத்தலில் போட்டு வச்சு விட்டா வேண்டாம், அப்படியே சாப்பிடுங்க, கடையில் கொண்ட தேவையில்லை.
ம். ஓ, அதுவும் உண்டு என்ன?
என்ன ஆனால் வேண்டாம் தான் வேணும்.
ஏ.
அதுகளுக்கு வியாபாரம் இல்லையே இல்லை.
ம்.
இந்த மாவை இதுக்குள்ள கொட்டி கிண்டுவோம். தண்ணி கூடிச்சுன்னா நான் மாவு போட வேண்டி வந்துடுமல்லோ, அதனால நான் அளவாக தண்ணியை விட்டேன்.
ம்.
நான் மாவை போட்டால் இப்போ செய்யவும் நேரம் காணாது.
மா வந்து உங்க தண்ணி வந்து இப்போ நீங்கள் அடுப்பு போட்டுட்டு தண்ணி தட்டுறீங்களா? அப்போ தண்ணி வற்றி போடுங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை வத்தினா கொஞ்சம் தெளிக்கலாம், பேருந்து கூடினா பேருந்து திருப்பி மாவு இல்லையா போடணும்.
ம். ஆஹா.
இப்போ இது கணக்கு போகலான்னு கிடக்கு.
ம். அது வத்துமே நாங்க
தண்ணி விட தேவையில்லை போல கிடக்கு. இந்த தச்சமயம் காணாட்டி கொஞ்சம் விடலாம்.
நாங்கள் வந்து கலரை கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கிறோம். என்ன
ஓ, கலர் சின்ன இருக்கணும் இல்லோ,
கலருண்டு கலருண்டு நிற்காதுங்க, தூளை சொல்கிறோம்.
தூள்லாம் இதுக்கு தூள் மஞ்சளும் போட்டு செய்ய மாட்டேன் தான் யோசிச்சேன். நான் யோசிச்சு போட்டு பாவம் சின்ன ஆக்கள் இருக்கணும், தூள் வாக்கிதமாக இருக்குல்ல உனக்கு கொண்டு விருப்பத்துக்கு செய்கிறத இந்த விருப்பத்துக்கு தானே செய்ய வேணும்.
ம். ம். இது நம்ம நாங்கள் தூள் போட்டு சேர்க்கலாம்.
பேருந்து இந்த இதன்றது இதை சுட்டு எடுத்து போட்டு பேருந்து அப்படியே தண்டலாம். இதனை இப்படியே கிண்டி வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனா போலாம் குடிக்கணும்.
ஆ.
சுடுவதெல்லோ
ம்.
நல்ல பதமாக வந்துட்டுது.
ம்.
இது அப்படியே உருட்டி, ஆனால் நிறைய வரும்.
<laughs> நான் கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சி தரட்டேன். பிடிச்சி தரலாம் கொஞ்சம்.
இது கஷ்டம் இல்லை.
ம்.
இது அந்த புளியிற அப்படி இல்லை தானே. நான்
ம்.
இப்படியே வச்சு கிளறி போட்டு இப்படியே வச்சு கொஞ்ச நேரம் ஆற வச்சு விட்டால் ஆறிடும். வந்து பிடிச்சி போட்டு உருட்டி உருட்டி எடுக்கலாம். அப்போ நான் இப்போ நிப்பாட்டி விட போகிறேன்.
ம்.
என்ன அந்த நிப்பாட்டி போட்டு பிடிக்க பார்ப்போம்.
ம்.
என்ன
ம்.
மா நல்லா ஆறிஞ்ச பதமாக வந்துட்டு இனிமே இதை நாங்கள் அளவளவாக பிடிச்சி வைக்க வேணும்.
இப்படி மெதட்டில் வந்து நீங்களும் குழைக்கலாம் என்ன?
இது சுகம்.
ம்.
ஆனால் அந்த உருட்டவும் சுகமாக இருக்கும்.
ஆ.
ஓ, இப்படி தான் ஜாமினி செய்கிறது.
ம். ஆனால் நாங்கள் வந்து பிறகு அந்த மாவுல குழைச்சோம்டா சுடு தண்ணி விட்டு அது பிறகு புளிக்க வைக்கணும் இல்லை, இது புளிக்க வைக்க தேவை.
அது புளிக்க வைக்கணும், இது புளிக்க வைக்க தேவையில்லை.
ம்.
அப்போ சுகம்.
ம்.
அவள் அந்த முந்தி இந்த பாடம் தான் எடுத்தவள்.
Home science.
ஓ, அங்கே படித்து இதுகளெல்லாம் செய்தது பழக்கமா.
ம். ம்.
அப்போ செய்கிறது நேரங்கள் கிடைக்கிற நேரங்களில் தின்னோணும் போல இருந்தால் எல்லா சாப்பாடும் செய்வாள்.
ம்.
அவள்கிட்ட தான் நான் பார்த்து பழகணும்.
நானும் ஹோம் சயின்ஸ் எடுத்தேன்.
அப்போ உனக்கு தெரியணுமே.
நான் 10ஆம் ஆண்டு எடுத்தேன். சி 9ஆம் ஆண்டோ 8ஆம் ஆண்டோ.
அப்போ மறக்காம நீ இருக்கணுமே.
அவனும் சொல்லி தரல, வடை மட்டும் தான் சொல்லி தருவாங்க.
வடையோ?
ம்.
வடையை சுட்டா போச்சு.
<laughs>
உண்ட பொறுப்பா. வடை என்னென்ன சொல்லுவான்னு சொல்லு பாப்போம்.
வடை சுடுற மாதிரி தான்.
சோட்டா சொன்னா சரி.
ம்.
ம்.
சரிங்களா, நிறைய வந்துட்டு உங்களுக்கு கரைச்சலா போட்டு, உங்களுக்கு கரைச்சலா போட்டு.
ஆ ஆ மத்தியானம் நான் இப்போ மத்தியானம் முடியலையாண்டா, பின்னேரம் எந்த வேலைக்கு நான் போடுவேன், நீங்கள்லாம் அது பொறுப்பு.
ம். ம்.
ம்.
ஏன் பெருசாக வைக்கிறீங்க தலை உருண்டை?
அதை கிள்ளுவோம்.
ம். சரி, இனிமே என்ன செய்ய போறீங்க?
இனிமே நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இதில் உருட்டி உருட்டி வெட்டுறது.
ம். ஆஹா.
நல்ல ஒரு மெல்லிசா கொண்டு வரணும்.
நல்ல சின்னனா கொண்டு வரணும். மினக்கேடு தான்
ரெண்டு கையும் பாவிக்க விட்டுருந்தாங்க. ம்.
பாவிப்போம்.
ம்.
கொஞ்சம் மொத்தமாக வந்தால் என்ன விற்கிறதுக்கு இல்லை தானே, சாப்பிட்றதுக்கு தானே.
ம்.
ஆனால் அது சின்ன தான் கிடக்கு. ஏன் சொல்லுவாங்க இருக்கும், அதுகளுக்கு கட்டாது.
ஆ.
மா கூட அள்ளப்படும் இல்லோ, அது விற்கிறதுகளுக்கு விற்கிறதுக்கு தானே.
மாவு வழுவழுப்பாக இருக்குல்ல.
அது இந்த அவிஞ்சதல்லோ அப்போ வரும்.
ம்.
இப்போ நாங்கள் இதை இப்படி இப்படியே தான் செய்கிறது. செய்து போட்டு இங்கே இப்படி கொஞ்சம் மொத்தமாக தான் கிடக்கு. இப்படியே நான் வச்சுட்டு இங்கே இப்படியா செய்கிறது. அது கொஞ்சம் சொட்டு எண்ணெய் பூசினா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். என்ன சரி, அப்போ நிப்பாட்டு பார்ப்போம்.
ம். ம். கள்ளச்சி போட்டிங்க.
பிடிச்சாச்சு எல்லாம்.
ஆஹா.
இங்கே எல்லாம் பிடிச்சி வச்சு கிடக்கு. நீ பொரிக்க போகிறோம் என்ன அது வரும் கணக்கு பொலியும்.
ம். நிறைய வந்துட்டு. ம்.
மாவை நாங்கள் தண்ணியை விட்டுக்கின்ற பார்க்க சுடு தண்ணியில் அப்படியே போட்டு அவிக்க நல்லா புளிவாக இருக்கும்.
ம்.
கணக்க வரும். நாங்கள் சில நேரங்களில் சும்மா தண்ணியை விட்டு எல்லாம் கிண்டுறோம்.
ம்.
சுடு தண்ணியை விட்டு பச்சை தண்ணியை விட்டு அப்படி கிண்டேக்க பொலிவு குறைவாக இருக்கும்.
அது கொஞ்சம் இறுக்கமாகவும் இருக்கும். இது சாஃப்டாக இருக்கு, பிடிக்கவே நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கும். அப்படி தான் இந்த வியாபாரமான ஆட்கள் செய்கிறது. அதில் கட்டாது தானே எண்ணெய் அளவில் அதுகள் பின்ன இப்படி செய்து வேண்டாம் பொலிவாக இருக்கும்.
ம். ம். கொஞ்சம் மாவுல இவ்வளோ வந்துருக்கானே.
நாங்கள் அப்போ போடுவோம், அடுப்பில் வைப்போம். என்ன சட்டியை
ஓ.
ஆடுங்க இருக்கா ஆடு கேட்டுங்க போட போகிறோம்.
போடுங்க.
பயசு கொதிக்க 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 போடுவோம் பைசு.
ஓரளவு கொதிச்சுட்டு. கொதிச்சுட்டு. ம், கொதிச்சுட்டு. ஏன் பஜ்ஜி போடுறது வேற?
பழக்கம் இல்லை, செய்து பழக்கம் இல்லை.
ம்.
உண்மையாதான்
அம்மா நல்ல தட்டை ஒரு சுடுறாங்க.
அதுலெல்லாம் செய்வேன். இப்போ நான் சுடுவோம். இப்போ
ம்.
ஒரு ஆள் வந்து நிற்கிறார் கனடாவால்,
அவரு கொடுத்துவிட.
அவரை கொடுக்கணும். இப்போ அங்கிட்டு காய்ச்சிட்டு தான் போகிறேன்.
ஆஹா.
ஆனால் அந்த வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிற புள்ளிகளை பார்க்க ஆசையாக கிடக்கு. ஏன் சொல்லு பார்ப்போம், பெருந்தன்மையாண்டா என்னண்டு தெரியாம கிடக்கு உண்மையா.
ம்.
அப்படி கதைக்குது ஆக்களோட அது என்ன காரணம்?
அவையெல்லாம் அங்கே சரியாக கஷ்டப்பட்டு போட்டு வந்திருக்கும், கஷ்டப்பட்டு உழைப்பினம்.
ஆ தம்பி சைக்கிளில் போகிறார், அவ்வளோ ஆசையாக ஊறி ஊறி சொல்கிறார், சைக்கிளில் போகிறேன் சைக்கிளில் போகிறேன்ட்டு.
ம்.
ஆனால் அந்த சைக்கிள் இங்கே உள்ளபடி கண்டா தூக்கி பின்பக்கம் போட்டுருங்க. அவர் அந்த சைக்கிளே ஆசை ஆசையாக ஓடிக்கொண்டு போவார். ஆ ஓ அப்பா அந்த சைக்கிள் அப்பா அந்த சைக்கிள்னு 100 தரம் சொல்லுது. அதுதான் அதுகளை பார்த்து இங்கே இருக்கிற பழகட்டுக்கும் என்ன செய்கிறோம் நாங்கள்?
புரியுது நல்லா.
சரி, கொஞ்சம் பிரட்ட வேண்டாம், கிடாக்கட்ட கொஞ்சம் பொரிஞ்சா மிதக்கும் தானா. என்ன ஆனால் எங்கட வயசு வரல.
ஏன்னா நாங்கள் தூள் குறைவாக போட்டோம்.
இல்லை தூள் நான் சேர்க்க விரும்பல. பாவம் சின்ன நேரம் ஓடி தின்னுட்டு தண்ணி தண்ணியான தண்ணி தண்ணிக்கு பத்தாதுக்கு சீனி சீனி என்ன கட்டுங்க
அது கொஞ்சம் நீங்கள் விடுங்கோ, தானா மிதக்கு.
மிதக்குமோ எனக்கு நேரம் போகுது.
ம். அதான் சூப்பராக புரியுதா?
ஆனால் இதுகள் புறக்கடுப்புலாம் செய்யணும்.
ம்.
கேஸ் எல்லாம் முடியுது.
ஓ, நீங்கள் கொஞ்சம் மண்டா நெச்சு வழுக்கிட்டு நீங்கள் அது பொழிஞ்சிட்டு.
என்னத்தை புரிஞ்சது? அந்த அளவு அந்த அளவு தானே வரும்.
இல்லை, நாங்கள் மா அவிக்காம அப்படி செஞ்சிருந்தோம்னா குறைவாக வந்திருக்கும்.
தண்ணியை விட்டு குழைச்சா, தண்ணியை பச்சை தண்ணியை விட்டு குழைச்சா புரியாது தானே.
ம். ம்.
ஆனால் தம்பிக்கு இதையும் சுட்டு கொடுக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் இதெல்லாம் பற்றி சாப்பிடலாம். இல்லோ
ம்.
நீ சப்போர்ட் பண்ணி என்ன செய்து கொடுப்ப. இது கொஞ்சம் உருட்டி பிடிக்கிறதுக்கு தேவையாக்கள்.
நீங்கள் எனக்கே சப்போர்ட் பண்ணி தான் என்ன வேலைக்கு விடணும்.
இல்லை ஞாயிறு சுடுவோம்.
நான் ஞாயிறு கோயிலுக்கு போகிறோம். இல்லை, ஞாயிறு கோயிலுக்கு போகிறோம்.
ஞாயிறு அப்படியே.
ம். சூப்பர், அந்த கலருக்கு வந்துட்டு புறம் என்ன கடையில் வாங்குற கலருக்கு வந்துட்டு.
ஆ சரி, அப்போ அப்படியெல்லாம் சொல்லாத, அது தானாகவே அப்படி வரும்.
நீங்கள் கை தொட்டா சொல்லணும். அண்டால நாங்கள் முந்தி சுடுற நாங்கள் இப்படி கலர் வர இல்லை.
பதியும் வரும் வரும் வரும்.
அப்போ உங்களுக்கு மட்டும் வருது.
சரி, அவர் தான் புகழாது புகழாது ஒரு அந்த அடுத்த கட்டம் செய்து தருமண்டு.
ஆ. ம். இது வேற என்னத்துக்கு புகழ்றது?
அது இதுதான் பைஸ்
சூப்பராக இருக்கா? இங்கே இங்கே ஒன்று இருக்கு, ஒன்று இருக்கு.
ஒன்று இருக்கு.
ம், வீணாக்க கூடாது.
நம்ம ஃபுல்லாக பொரிச்சிட்டு இன்னும் மேலே இருக்குமோ? இன்னும் மேலே இருக்கும் பயிற்சிக்கு.
இதுக்கு இனிமேல் தூளும் உப்பும் கொஞ்சம் தூளும் போட்டு உங்கள் தம்பியாக்களுக்கு எடுத்துட்டு நாங்கள் இப்போ தூளை உப்பையும் பேசனுக்க போட்டு குலுக்கி போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு சாப்பிடலாம்.
ம். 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 ம்.
தூள் உப்பு இப்போ திண்டு பார்க்க உப்பு தெரியும் தானே, காணுமோ காணாது வந்து பார்த்து போட்டு அதுக்கு போட்டு குலுக்கி போட்டு எடுக்கலாம்.
ம். ம்.
எல்லாம் சுட்டு வடிவாக பொரித்து எடுத்தாச்சு. பைசு
ம்.
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ம்.
சொட்டு சொட்டு கொஞ்சம் உப்பு தூளும் போட்டு கொஞ்சம் மிளகாய் தூளும் போட்டு குலுக்கி போட்டு சாப்பிட சரி. கொஞ்சம் எடுத்து வச்சு கிடக்கு அவியலுக்கு சின்னாக்களுக்கு.
ம்.
அப்போ இது உனக்கு எங்களுக்கு கொஞ்சம் தாவன் கொஞ்சமாக தான் செய்தது.
ம்.
ஒரு அடுத்த முறை செய்ய கணக்கு செய்வேன் ஜோதியை நல்லா கிளங்குது.
ம். இது எப்படி வருமென்னு எங்களுக்கு தெரியாது. பின்ன கொஞ்சமா செஞ்சது.
ஏன் இப்படி வர மாட்டேது தெரியாது.
கொஞ்சம் கொஞ்சமா
சரிதானே?
ம். நல்லா கிளுங்குது.
நல்ல
என்ன ஒன்று எடுத்து சாப்பிட பாருங்க எப்படி இருக்குன்னு.
நான் தான் சாப்பிடாம செய்வேன். விரத நாள் தவிர்த்த மற்ற நாளெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் செய்வேன். சரியா?
சூப்பராக இருக்கா?
சிலவில்லாத பைசு அப்படி நல்லா இருக்கல்ல?
ம். நல்லா இருக்கு பார்க்கவே.
சாப்பிடாமே நீ சொல்லி பார்க்கவே நல்லா இருக்கண்டு.
இனிமேல் தான் சாப்பிட போகிறேன்.
ம் சரி, வேறு என்ன?
வீடியோ முடிச்சு விடுவான் அப்படியா? ம். ஆண்ட சரி.
நீ சொன்னதுக்காக வந்து சொன்னேன்.
ம்.
பைசா இருக்கா நீங்களும் செய்து பாருங்கோவன்.
ம்.
செய்திருப்பியால் என்ன இருக்கா அந்த அவிச்சு போட்டு இந்த மெதட்டில் அப்படி அப்படி செய்து பாருங்கோ.
இந்த மெத்தடில் செய்திருக்க மாட்டேன்.
உண்மையாக நல்லா இருக்குது. நான் இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு தான் செய்கிறேன். முதல்ல ரெண்டு சாப்பிடு பார்க்க தெரியாது.
ம்.
சாப்பிட்டுட்டு போட்டால் நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்குது. இன்னும் இதென்ன நல்லா இருக்கும். தூளெல்லாம் போட்டு சேர்த்ததல்லோ, அப்போ நல்லா இருக்கும்.
ம்.
ஒருக்கா செய்து பாருங்க. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். என்ன, நன்றி.
ம்.